திருநெல்வேலி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற பாபநாசம் சுவாமி உலகாம்பிகை திருத்தலம் அமைந்துள்ளது. பாவங்களை தீர்க்கும் புண்ணிய ஸ்தலமாக பொதிகை மலைச்சாரலில் அமைந்துள்ளது. சிவபெருமானுடைய திருக்கல்யாணத்தை தரிசிக்க தேவர்கள் முனிவர்கள் கூட்டம் அதிகமானதால் வடதிசை தாழ்ந்தது. இதை சமன் செய்ய அகத்திய முனிவர் தென் திசைக்கு புறப்பட்டு வந்ததும் கைலையிலிருந்து தம்முடைய திருக்கல்யாண கோலத்தை காட்சி கொடுத்து அருளினார். அகத்தியர் கோயில் உள்ள இடம் பழைய பாபநாசம். இங்குள்ள அகத்தியர் அருவி ஆண்டு முழுவதும் தண்ணீர் கொட்டும் சிறப்புடையது. பாபநாச சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் கடைசியில் கொடியேற்றப்பட்டு விழா எடுப்பது வழக்கம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விழாவிற்கான கொடியேற்றம் ஏப்ரல் ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பதினோரு நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமுதாயத்தினர் விழா ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், தீப ஆராதனை நடைபெறுகிறது. எட்டாம், ஒன்பதாம் மற்றும் பத்தாம் நாள் திருவிழாக்கள் கோலாகலமாக நடைபெறும். ஒன்பதாம் நாள் திருநாள் அன்று காலை விக்கிரமசிங்கபுரத்தில் தேரோட்டமும் இரவு பாபநாசத்தில் பாட்டு கச்சேரியும் நள்ளிரவில் வான வேடிக்கையும் சிறப்பாக நடைபெறும். பத்தாம் நாள் திருநாள் சித்திரை ஒன்றாம் தேதி என்பதால் அன்றைய தினம் உள்ளூர் மற்றும் வெளியூரில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாபநாசம் வருகை தந்து தாமிரபரணி ஆற்றில் நீராடி பாபநாச சுவாமியை வழிபட்டு செல்வார்கள். இரவு தெப்ப உற்சவம் நடைபெறும். சித்திரை திருவிழாவை ஒட்டி திருநெல்வேலி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சிறப்பு பஸ் இயக்கப்படுகிறது. நீங்களும் ஒரு முறை செய்த பாவங்களை போக்க பாபநாசம் சுவாமியை தரிசிக்க வாருங்கள்.
தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டத்தில் இருக்கின்ற அருள்மிகு பாபநாச சுவாமி திருக்கோயிலினுடைய சித்திரை விசு பெருந்திருவிழாவினுடைய கொடியேற்ற நிகழ்வானது வெகு விமரிசையுடன் நடைபெற்றது. அந்த திருவிழாவானது எல்லாம் வல்ல இறைவனானவர் தனது திருமண கோலத்தை அகத்தியருக்கு வழங்கக்கூடிய திருமண கோல காட்சியை அகத்தியருக்கு வழங்கக்கூடிய புனித நிகழ்வனுடைய திருவிழாவாகவும், அந்த திருநாளானது தமிழ் ஆண்டின் முதல் மாதமான சித்திரை மாதத்தினுடைய முதல் தேதியிலன்று அகத்தியருக்கும் அவருடைய மனைவியாகிய லோபாமுத்திரைக்கும் இறைவன் தனது திருமண கோலத்தை காட்டி அருளிய தினத்தை பத்தாவது நாளாக கொண்டு இன்றையிலிருந்து சரியாக பத்தாவது நாள் அந்த அகத்திய பெருமானுக்கான காட்சியானது நடைபெறும். அதனை முன்னிட்டு இன்று எம்பெருமானுக்கும் உலகாம்பிகைக்கும் திருக்கொடியேற்றமானது நடந்தது. ஒவ்வொரு திருநாள்கள் ஒவ்வொரு சமுதாயத்தின் சார்பாக நடைபெற உள்ளதால் அனைத்து சமுதாய மக்களுடைய தலைவர்கள், அவருடைய செயலாளர்கள் அனைவரும் திருக்கோயிலுக்கு வருகை தந்துள்ளார்கள். இந்த திருவிழாவை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் மற்றும் தமிழ்நாடு மக்க உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் திரளான மக்கள் பத்தாம் திருநாளாகிய சித்திரை விசு இங்கு வந்து எம்பெருமான் பாபநாச சுவாமியை தரிசித்து அகத்தியருடைய திருமண கோலத்தையும் அவர் தரிசித்து செல்வது என்பது இப்போது வழக்கமாக நடந்து கொண்டு வழக்கமாக நடந்து வருவது இந்த கோயிலுடைய ஐதீகம்.